நவம்பர் மாதம் 16ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 149:1. என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நீரே எங்கள் வாழ்வாக இருந்து எங்களை வழிநடத்துகின்றவரே, எங்களுடைய பாதைகளை செம்மையாக்கின்றவரே. ஆண்டவரே, எங்களிடத்தில் ஆண்டவரே கரடு முரடான பாதைகள் இருந்தாலும் அதை நீரே ஆண்டவரே சரிப்படுத்தி உமோடு இணைந்து செயல்படுத்துவதற்கு நீர் எங்களை அழைத்து விடைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் இயேசுவே, உமோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய வீண் பேச்சுகள், பொறாமை, போட்டி, மன்னிக்க முடியாத தன்மை, விட்டு கொடுக்க முடியாத தன்மை என்று பல விதங்களிலே சாத்தான் ஆண்டவரே செயல்களில் சிக்கி தவிக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் உண்மையாகவே மீட்டருளும் அப்பா. நாங்களும் உமோடு உம்முடைய அன்பை நாங்கள் சுவைப்பதற்கு நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும். அன்பு ஆண்டவரே, நீர் எங்களை மன்னிப்பது போல நாங்களும் பிறரை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற நல்ல ஒரு இதயத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்து உம்மிடம் பரிந்து பேசுவதற்காக ஆண்டவரே நன்றி செலுத்துகின்றோம். ஆம் ஆண்டவரே, உம்முடைய தாயை ஒவ்வொரு நாளும் நாங்கள் போற்றி புகழ்வதற்கு நீரே எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் இயேசுவே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள், மனநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் யாருமே இல்லையே என்று தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே கண்ணோக்கி அருளும். அவர்களுக்கு நீரே அன்பாக இருந்து ஆறுதலாக இருந்து அவர்களை தேற்றருளும் அப்பா. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கண்ணீர் வடிக்கின்ற பெற்றோர்களை நீரே பார்ப்பீரப்பா. ஆண்டவரே, என் பிள்ளை ஆண்டவரே எனக்கு ஆண்டவரே செவி கொடுக்கவில்லையே, ஆண்டவரே தான் தோன்றித்தனமாக தெரிகின்றானே என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் ஆண்டவரே நீரே ஆறுதலாக இருந்தருளும் அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவரே நீரே திருத்தி அருளும். அவர்களை கண்டித்து திருத்தி ஆண்டவரே உண்மையான கடவுளுடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும். சமுதாயத்திற்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான பிள்ளைகளாக வாழும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நீரை கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு இயேசுவே, இன்றைய நாளில் தகப்பனே முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். யாரும் இல்லையே என்று என்னுடைய உறவுகள் ஆண்டவரே என்னை ஆண்டவரே விட்டு விட்டார்களே என்று கலங்குகின்ற ஒவ்வொரு பெரியோர்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்களுக்கு உண்மையான ஆறுதல் கிடைக்கும்படியாக செய்தருளும். உடல் உள்ள ஆன்ம பலத்தை அவர்களுக்கு தந்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்கள் மற்றும் ஆண்டவரே வெளிநாடுகளில் ஆண்டவரே தங்கி வேலை செய்கின்றவர்கள், வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்கள், வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு இல்லத்தை அவர்களுக்கு அமைத்து கொடுத்தருளும். இப்படியாக தகப்பனே, எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்தியருளும். நீரே எங்கள் ராஜா, நீரே எங்கள் இரட்சகர், நீரே எங்கள் மீட்பர் என்று நம்பிக்கையோடு எங்களுடைய ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்கின்றோம். நீரே எங்களை வழிநடத்தி உம்முடைய பாதையில் வழி நடத்தருளும் அப்பா. எங்களையே தாழ்த்தி உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.